செலக்டட் பாயிண்ட் நம்பர் அறுபது.
बाबा, ये, ये मुरली भाई का प्रश्न है।
हाँ
पोता मेल देने के बाद भी कभी कभी परिवर्तन बहुत कम परिवर्तन आता है अंदर।
हाँ, दोबारा दोबारा गलती करते रहते होंगे,
हाँ,
அந்த பிரதர் கேட்குறாங்க, இது முரளிபாயினோட கொஸ்டின் இருக்குது. போத்தாமேலு கொடுத்த பிறகு கூடயும் பரிவர்த்தனை அப்படின்னா மாற்றங்கள் என்றது கம்மி தென்படுது, ஏன் இப்படின்னு கேட்குறாங்க. பாபா சொல்றாங்க, மறுபடியும் மறுபடியும் அந்த தவறுகளை செஞ்சுட்டு இருப்பீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க.
तो इस, इसके लिए क्या करना है बाबा?
दोबारा गलती न करें।
இதுக்காக என்ன செய்யறது பாபான்னு கேக்குறாங்க. பாபா சொல்றாங்க, மறுபடியும் தவறுகளை செய்யக்கூடாது.
एक बार पोता मेल दे दिया, आधा माफ हो गया,
ஒரு தடவை போத்தா மேல கொடுத்துட்டீங்க, அப்போ என்ன ஆயிடுச்சு? பாதி மன்னிப்பு கிடைச்சிடுத்து.
फिर वही गलती कर दी
பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த தவறே செஞ்சீங்க.
तो आधा ही माफ होगा या कम माफ होगा?
அப்போ பாதி மன்னிப்பு கிடைக்குமா, இல்லைன்னா கம்மி மன்னிப்பு கிடைக்குமா?
हाँ, माफी में कमी आ जाएगी।
அந்த மன்னிப்பு என்ன செய்யறாங்களோ பண்ணுவாங்களோ அதுல குறைவு வந்துடும்னு சொல்றாங்க. அப்படின்னா பர்சன்டேஜ் கம்மி ஆயிடும்.
फिर तिबारा चौबारा वही वही गलती करते रहते हैं,
அதுக்கு பிறகு என்ன ஆகுது? மூணாவது தடவை நாலாவது தடவை அந்த ஒரு தவறே ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பீங்க.
तो आधा ही आधा माफ होता रहेगा,
அப்ப என்ன, அந்த பாதி மன்னிப்புன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதே அப்படியே கிடைச்சிட்டு இருக்குமா என்ன? மன்னிப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கிடைச்சிட்டு இருக்குமா என்ன? அப்படியே
होता रहेगा
அப்படியே ஆயிட்டு இருக்குமா?
नहीं,
இல்ல.
इसलिए अवस्था नीचे गिरती जाती है।
அதனாலதான் ஸ்டேஜ் டவுன் ஆயிட்டே போகுது.